வணக்கம் தோழா, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க போகலாம். பாலகங்காதர திலகர் இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும். இந்தியர்களால் லோகமான்யர் எனவும் ஆங்கிலேயர்களால் இந்திய அமைதியின்மையின் தந்தை எனவும் அழைக்கப்பட்டவர். இந்த ஆங்கிலேயர்களால் இந்திய அமைதியின்மையின் தந்தை அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அந்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னு தெரியுமா? வேலண்டைன் சிரோலி. அவர் தான் வந்து இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புத்தகத்தில் இந்தியாவோட அமைதியை கெடுக்கிறவர் திலகர் தான் அப்படின்னு எழுதியிருப்பார். அந்த வேலண்டைன் சிரோலிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் திலகர் வழக்கு தொடுத்து பிரிட்டனுக்கு போவார். அந்த டயத்தில் தான் அவர் தொடங்கி வச்சிருந்த தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிரும். ஆங்கிலேயரின் அடக்குமுறை எதிர்க்கவும் சுதந்திர கருத்துக்களை பரப்பவும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக பல்வேறு முயற்சி எடுப்பார். அதில் ஒன்று தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை தொடங்கினார். இந்த கொஸ்டின் அடிக்கிற டீம்ஸ்ன்னு கேட்பாங்க. விநாயகர் சதுர்த்தி விழாவை துவங்கியவர் யார் அல்லது நடத்தியவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர் தான். அந்த முயற்சியில் வந்து வெற்றி அடைஞ்சதுனால ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் சிவாஜி பண்டிகையும் துவங்குவார். தக்காணத்தில் பள்ளி ஒன்றை நிறுவனார். பின்னால் அது பெர்குசன் கல்லூரியாக மாற்றம் அடைஞ்சிருச்சு. திலகரின் தன்னாட்சி இயக்கம் பார்ப்போமா? அன்னிபெசன்ட் அம்மையாரோட இணைஞ்சு திலகர் வந்து தன்னாட்சி இயக்கம் தொடங்குவார். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து பெல்காமில் நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் தான் இந்த இயக்கம் தொடங்கப்படும். மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், பெரார் ஆகிய பகுதிகள் ஆறு கிளைகளோட இந்த இயக்கம் தொடங்கப்படும். மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகத்தில் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினாலாயிரம் உறுப்பினர் இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தொடக்கத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர் இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணு அன்னைக்கு திலகரோட அறுபதாவது பிறந்தநாள் அன்னைக்கு தன்னாட்சி கொள்கைகளை பரப்புறதுல ஈடுபட்டதுனால பிறந்தநாள் அன்னைக்கு திலகர் வந்து கைது செய்யப்படுவார். கடைசியாக தன்னாட்சி இயக்கம் வந்து வேலண்டைன் சிரோலிக்கு எதிராக அவர் வழக்கு தொடுத்து பிரிட்டன் போனப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வீழ்ச்சி அடைஞ்சிரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.